ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் அக்டோபர் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். அக்டோபர் மாதம் மொத்தம் முப்பத்தி ஓரு நாட்கள். வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சர்வ அமாவாசை திதி வருகிறது. பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி திதி வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். கடகராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி. சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு. சந்திரன் ஒரு ஒரு ராசிலையும் ரெண்டே கால் நாள் இருந்து பயணம் பயணப்பட்டு அதை பலன்களை தருகிறார். இப்போ இந்த கடக ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம் ஆயில்ய நட்சத்திரம் இருக்கிறது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாத கிரகங்கள் நல்ல பலனை தருமா இல்லை சுமாரான பலன்களை தருமா? வாங்க பார்க்கலாம். பாருங்க, ராசிக்கு அதாவது யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பன்னெண்டில் இருபத்தி மூணு நாள் இருக்கார். ராசியில் நீச்சமாயிடுறார் செவ்வாய் கடைசி எட்டு நாள். அப்போ ராசிக்கு யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாயினுடைய நிலை சரியில்லை. இருந்தாலும் பார்வை பலம் நல்லது செய்யும் ராசினா, அதாவது யோகாதிபதி. இரண்டாம் தர யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் பதினோராம் இடத்தில் இருப்பது மாபெரும் சிறப்பு. அப்போ இந்த கடகராசி அன்பர்களுக்கு பொருளாதார ரீதியாக பல சுபீட்சங்களை பார்க்க போகிறீர்கள். நினைத்த காரியம் கைகூடி வரப்போகிறது. பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது. அதாவது பாக்கியாதிபதி பதினொன்றில் இருக்கார். எல்லாமே தானாக நடக்குதுங்க, நாங்கள் ஒன்றும் முயற்சி பண்ணலைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் அற்புதமான நேரம் இது.
அது மட்டும் இல்லை, பதினொன்றில் குரு ஸ்தானபலம் ஆயிடுறார். நினைத்த காரியம் கைகூடும், ரெட்டிப்பு லாபம், மூத்த சகோதரர்களால் ஆதாயம், முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். இப்போது ரெண்டாம் இடத்தை சனி பார்க்கிறார். பண வருவாய் நல்லா இருக்குது, ரெட்டிப்பு வருமானம்னு சொன்னோம், சந்தோஷமாக இருக்க போகிறீங்கன்னு சொன்னோம். ஆனால் ரெண்டாம் இடத்தை சனி பார்க்குறார் அப்படின்னு சொன்னால் குடும்பத்தில் சண்டை சச்சரவு வரும், பிரச்சனைகள் வரும். குடும்ப உறுப்பினர்கள் மட்டுமில்லை, கணவன் மனைவி, வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள் அனைவர் அனைவர்களிடத்திலும் எச்சரிக்கையாக பேச வேண்டும். எல்லாத்த விட ஒரு முத்தாய்ப்பான விஷயம், கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த கடகராசி அன்பர்கள் ஜாக்கிரதையாக பேசணும். ஆசிரியராக இருக்கலாம், ஜோசியராக இருக்கலாம், இல்லை வழக்கறிஞராக இருக்கலாம். அதனால் அவங்க பேசக்கூடிய இடத்துல பார்த்து பேசணும். மற்றபடி கொடுக்கல் வாங்கல் வேண்டாம். மூணாம் இடத்து அதிபதி புதன் ஒரு ஆறு நாள், அதாவது ஒரு வாரம் உச்ச நிலையில் இருக்கார். அப்புறம் துலாத்தில் போயிடுறார், அதுக்கப்புறம் விருச்சிகத்துக்கும் போயிடுறார். இருந்தாலும் இந்த கன்னியை குரு பார்க்கிறார். மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். எடுக்கின்ற முயற்சிகள் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஒரு சிலர் குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் நடக்கும். ஒரு சிலர் நீண்ட தூர பிரயாணத்திற்கான அடித்தளம் போடுவீர்கள். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி லாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசையமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகை நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள், அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். முயற்சி ஸ்தானங்க. அது புதனுடைய வீடுங்க. குரு பார்க்குறாருங்க. இந்த எழுத்தாளர்கள் எழுத்து துறையில் இருக்கிறாங்க, டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், இதுபோல் புதனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்களுக்கு பொற்காலம் என்று சொல்லலாம். நாலாம் இடத்துலையும் சூரியன் இருக்கார். ரெண்டு கடைசி ரெண்டு வாரம் இங்கே வரார். புதனும் இருக்கார், சுக்கிரன் ரெண்டு வாரம் இருக்கார். ரெண்டு கூடிய, அதாவது நாலு கூடிய சுக்கிரன் நாலில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறதால ஒரு சிலர் பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி வாங்கலாம், இல்லை புதுசாகவே கார் வாங்கக்கூடிய நிலை இருக்கும். வீட்டை வந்து நல்ல வீடாக அலங்காரம் பண்ணணும், வீட்டுக்கு பெயிண்ட் பண்ணணும், கலை நுணுக்கம் பண்ணணும், இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணணும், இல்லை வீடு கட்டணும், ஃப்ளாட்டு வாங்கணும் அப்படிங்கிற ஒரு முனைப்போடு இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக அது செயல்பாட்டுக்கு வரும்.
மற்றபடி தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம், வண்டி வாகனங்கள் வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக பொழப்பு நடக்கும், சிறப்பாக இருக்கும். இந்த அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார், சூப்பர். பூர்வ புண்ணிய ஸ்தானம், ஸ்தானாதிபதி சரியில்லை செவ்வாய், ஆனால் பூர்வ புண்ணியத்தை குரு பார்க்கறதால ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கும். பிள்ளைகளால் பெருமிதம் கொள்வீர்கள். பிள்ளைகளால் செலவினங்கள் ஏற்படும், இருந்தாலும் பெரும சுப செலவாகத்தான் அமையப்போகிறது. சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு பொக்கிஷமான மாதம். அஞ்சாம் இடங்கிறது சந்தோஷமான இடங்க. இந்த மாதம் க க கடகராசியில் பிறந்தவங்க சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரித்து பிரித்து கொள்ளாதவர்கள் இந்த காலகட்டத்தை இப்போ பங்கு போட்டுக்கலாம், நல்லா இருக்குது, ஒன்றும் குறை கிடையாது. மற்றபடி ஏழாம் இடத்தை குரு பார்ப்பது சிறப்பு. கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த பிரச்சனைகள் அகன்று சகஜ நிலைக்கு மாறி சந்தோஷ நிலைக்கு இருக்கக்கூடிய நிலை. நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும். மற்றபடி சனி பகவான் எட்டில் இருக்கார். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சத்திரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்கள். சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். ஆனாலும் கூட இந்த சனி பகவான் வீக்னஸாக தான் இருக்கார். ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் பவர்லெஸ், அதாவது வக்ரம் பெற்று விட்டார். ஒரு கிரகம் ஆட்சி பெற்ற கிரகம் வக்ரம் பெற்றால் நீச்ச பலனை தரும். அப்போது எட்டுக்குடையவனுடைய பலன் முன்வீட்டு பலனை தருவார். எட்டில் இருக்கிறதால கெட்ட பலன்களை இந்த கடகராசி அன்பர்களுக்கு நடக்காது. சூப்பர். மாறாக சுப பலன்கள் நடக்கக்கூடிய நிலை. ஒன்பதில் ராகு இருக்கார். த தந்தைக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரலாம், தந்தைக்கு இடர்பாடுகள் வரலாம். ஆனால் வெளிநாடு போய் பிழைக்கணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு பொழப்பு நல்லா போகும். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க. தொழிலில் இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுங்கள். நிச்சயமாக தொழில் நல்லா போகும், இரட்டிப்பு வருமானம் வரும். ஆனாலும் சனி பகவான் பத்தாம் இடத்தை பார்ப்பதால் இந்த அரசு உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, தனியார் துறையில் இருந்தாலும் சரி, இல்லை சொந்த தொழிலே பண்ணாலும் சரி, நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. மேலாமணிக்கே வேலை பார்க்க முடியாது. நான் எட்டு ஹவர் டியூட்டின்னா பத்து ஹவர் ஆகும், பன்னெண்டு ஹவர் கூட ஆகும். அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. அதிகப்படியான உழைப்பு, பலு, வேலை பலு இருக்கும், டென்ஷன் இருக்கும்.
ஆஃபீஸில் ஒரே மன உளைச்சல் கூட ஏற்படும். எச்சரிக்கையாக இருங்கள். மற்றபடி பதினோராம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. ரெட்டிப்பு வருமானம் வரப்போகிறது. ரெட்டிப்பு வருமானம் வரும், ஒன்றும் பயப்பட வேணாம். சூப்பர் வருமானம் இருக்குங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த குரு பார்வை மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம், அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். பூர்வீகத்தில் வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்கிறது, அப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு கூட போவீங்க. குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். ஒரு சிலருக்கு காதல் வயப்பட்டு காதல் லவ் கம் அரேஞ்ச் மேரேஜாக மாற்றுவதற்கான அமைப்பு கூட இருக்கிறது. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய சூழல். இந்த செவ்வாய் பகவான் நாலாம் பார்வையாக மூணாம் இடத்தை முயற்சி ஸ்தானத்தை பார்க்கறது சிறப்பு. நீங்கள் எடுக்கிற முயற்சி கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும், பலிதமாகும். இந்த மூணாம் இடம் இந்த பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி லாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. சுக்கிரன் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார், புதன் உச்ச உச்ச நிலையில் இருக்கிறார். அப்போது பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், ஜோசியர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள் அனைவர்களுக்குமே பொற் பொற்காலம்னு சொல்லலாம். இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க. சந்திராஷ்டம நாளில் எந்த ஒரு புது ப்ராஜெக்ட் எதுவும் எடுக்காதீங்க. பழைய வண்டி வாகனங்களை எடுக்காதீங்க. அலுவலகத்துக்கு போகணுன்னா உங்கள் வழக்கமான வே வேலைக்கு வழக்கமான வண்டி கூட பயன்படுத்தாதீங்க. ஆட்டோவில் போங்க, ட்ரெயினில் போங்க, பஸ்ஸில் போங்க. மற்றபடி ஓரளவுக்கு நீங்கள் சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிட்டிங்கன்னா வேலை பார்க்குற இடத்துல நீங்கள் சூதனமாக நடந்துப்பீங்க. தலைக்கு வர பிரச்சனை தலைப்பாயிட போகும். மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டியது துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.